ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலேயும் கூட நாம் 2 நாளாகமத்திலே 32ஆம் அதிகாரத்திலிருந்து 36ஆம் அதிகாரம் உள்ள பகுதியை பார்க்க இருக்கிறோம். நேற்றைக்கும் கூட எசேக்கியா எப்படியாக ஜனங்களை தேவனுடைய வசமாக திருப்பினான் என்று சொல்லி பார்த்தோம். இன்றைக்கும் 32ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது அசீரிய ராஜாவாகிய சனகெரிப் என்பவன் யூத ஜனங்களுக்கு எதிராக யுத்தத்திற்கு வருகிறான். அவன் எருசலேமுக்கு விரோதமாக வந்து பாளையம் இறங்கினதை எசேக்கியா கண்டு அவன் ஜனங்களை திடப்படுத்துகிறான். அது மாத்திரமல்ல, நகரத்திற்கு புறம்பே இருக்கிற ஊற்றுக்களை எல்லாம் தூர்த்து போட்டு அவர்களுக்கு தண்ணீர் கிடைக்காதபடிக்கு செய்கிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனாலும் இந்த சனகெரிப் அவன் யூத ஜனங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறான். அதாவது எசேக்கியா உங்களை தன் வசப்படுத்த பார்க்கிறான், என்னுடைய கையிலிருந்து உங்களை யாராலும் காப்பாற்ற முடியாது, உங்களுடைய தேவனாகிய கர்த்தரும் கூட உங்களை காப்பாற்ற முடியாது என்பதாக அவன் கூறுகிறான். இதை கேட்டதான எசேக்கியாவும் ஜனங்களும் ஏசாயா தீர்க்கதரிசியும் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார்கள். அப்பொழுது கர்த்தர் ஒரு தூதனை அனுப்புகிறார். அவன் அசீரியானுடைய பாளையத்திலே இருக்கிறதான பராக்கிரமசாலிகளையும் தலைவரையும் சேனாதிபதிகளையும் அதம் பண்ணினான் என்று சொல்லி பார்க்கிறோம். சனகெரிப் இப்படியாக செத்த முகமாக தன் தேசத்திற்கு திரும்பி போனான் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அவன் தன்னுடைய தேசத்திற்கு திரும்பி போகிறதான நேரத்திலே அவனுடைய கர்ப்ப பிறப்பாகிய சிலர் அவனை பட்டயத்தினாலே வெட்டி போட்டார்கள். இப்படியாக கர்த்தர் அவருக்கு விரோதமாகவும் அவருடைய ஜனங்களுக்கு விரோதமாகவும் வந்தவர்களை தன்னுடைய கரத்தினாலே நிர்மூலமாக்கினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அநேகம் பேர் கர்த்தருக்கென்று எருசலேமுக்கு காணிக்கைகளையும் யூதாவை ராஜாவாகிய எசேக்கியாவுக்கு உச்சிதங்களையும் கொண்டு வந்தார்கள். அந்த நாட்களிலே எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்திற்கு ஏதுவாக கிடக்கிறான். உம்முடைய வீட்டின் காரியங்களை ஒழுங்குபடுத்தும் என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக கூறப்பட்டாலும் அவன் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்த பொழுது தேவன் அவனுக்கு மனம் இறங்கினார், அவனுக்கு ஜீவனை திரும்ப கொடுத்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த நேரத்திலே எசேக்கியாவின் மனம் மேட்டிமை அடைகிறது. அவன் தேவனுக்கு முன்பாக பிரியமில்லாமல் வாழ்கிறதுனாலே தேவன் அவன் மேல் கோபமானார். ஆனாலும் அவன் தன்னுடைய மன மேட்டிமையை தேவனுக்கு முன்பாக அறிக்கையிட்டு தன்னை தாழ்த்தினதினாலே அவனுடைய நாட்களிலே தேவனுடைய கோபாக்கினை தேசத்தின் மேல் இறங்காமல் இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். சில காலத்துக்கு பிறகு எசேக்கியா மரித்து போகிறான். அவன் குமாரனாகிய மனாசே அவன் ஸ்தானத்திலே ராஜாவாகிறான். 33ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது மனாசே 12 வயதிலே ராஜாவாகி 55 வருடம் எருசலேமிலே அரசாளுகிறான். ஆனாலும் அவன் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து தன் தகப்பனாகிய எசேக்கியா தகர்த்து போட்ட மேடைகளையும் பலிபீடங்களையும் விக்கிரக தோப்புகளையும் பாகாலுக்காக திரும்ப கட்டுகிறான். அது மாத்திரமல்ல, தன்னுடைய ஜனங்களையும் தன்னுடைய சேனையையும் பாகாலை சேவிக்கும்படியாக அவரை வழி நடத்துகிறான் என்று சொல்லி வேதம் கூறுகிறது.
அதோடு நின்று விடாமல் அவன் கர்த்தருடைய ஆலயத்தின் 2 பிரகாரங்களிலும் வானத்தின் சேனைகளுக்கெல்லாம் பலிபீடங்களை கட்டுகிறான். தன்னுடைய குமாரரை தீமிதிக்க பண்ணுகிறான். நாள் பார்க்கிறதும் நிமித்தம் பார்க்கிறதும் வெள்ளி சூனியங்களை அனுசரிக்கிறதும் அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் தேசத்திலே வைக்கிறதுமான கர்த்தருக்கு கோபம் ஊட்டுகிற மிகவும் பொல்லாப்பான காரியங்களை செய்தான் என்று சொல்லி வேதம் கூறுகிறது. இப்படியாக மனாசே தேவனுடைய கோபத்தை வர வைக்கும்படியாக தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் எச்சரித்த பொழுதும் அவர்கள் செவி கொடுக்க கூடாதபடிக்கு காணப்பட்டார்கள். ஆகையால் கர்த்தர் அசீரிய ராஜாவின் சேனாதிபதிகளை அவர்கள் மேலே வரப்பண்ணினார். அவர்கள் மனாசேயை முச்செடிகளில் பிடித்து 2 வெண்கல சங்கிலிகளினாலே கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள். இந்த நேரத்திலே எசேக்கியா தன்னை தேவனுக்கு முன்பாக தாழ்த்துகிறான். அவனுடைய விண்ணப்பத்தை கேட்டு தேவன் அவனை திரும்ப எருசலேமிலே தன்னுடைய ராஜ்யத்திற்கு வர பண்ணினார். இதன் மூலமாக கர்த்தரே தேவன் என்று மனாசே அறிந்து கொண்டான். பிறகு அவன் கர்த்தருடைய ஆலயத்திலே இருந்த அந்நிய தேவர்களையும் விக்கிரகங்களையும் எடுத்து போட்டு அந்நிய தேவர்களுக்கு கட்டின பலிபீடங்களை எல்லாம் அகற்றி கர்த்தருக்கு பலி செலுத்தும்படியாக அதை செப்பனிட்டு அதன் மேலே சமாதான பலிகளையும் ஸ்தோத்திர பலிகளையும் செலுத்தி கர்த்தரை சேவிக்க வேண்டும் என்று தன்னுடைய ஜனங்களுக்கு கட்டளையிடுகிறான். ஆகிலும் ஜனங்கள் இன்னும் மேடைகளிலே பலியிட்டு வந்தார்கள். மனாசே மரித்த பொழுது அவன் குமாரனாகிய ஆமோன் அவன் ஸ்தானத்திலே ராஜாவாகிறான். ஆமோன் 22 வயதிலே ராஜாவாகி 2 வருஷம் அரசாண்டான். அவனும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து தன்னுடைய தகப்பனாகிய மனாசே செய்த விக்கிரகங்களை எல்லாம் சேவித்து அவைகளுக்கு பலி செலுத்துகிறான். கர்த்தருடைய பார்வைக்கு அவன் பொல்லாப்பானதை செய்ததினாலே அவனுடைய ஊழியக்காரர் அவனுக்கு விரோதமாக கட்டுப்பாடு பண்ணி அவனை அரண்மனையிலே கொன்று போடும்படியாக தேவன் ஒப்பு கொடுக்கிறார். அவனுடைய ஸ்தானத்திலே அவன் குமாரனாகிய யோசியா ராஜாவானான் என்று சொல்லி பார்க்கிறோம். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரத்திலே யோசியா ராஜாவாகிற பொழுது 8 வயதாக காணப்பட்டான். 31 வருஷம் எருசலேமிலே அரசாளுகிறான். அவன் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்து தேவனுடைய ஆலயத்தை சீர் செய்யும்படியான பணிகளில் ஈடுபடுகிறான். கர்த்தருடைய ஆலயத்தை செப்பனிடும்படியாகவும் ஆலயத்தில் இருக்கிறதான வேலைகளை பார்க்கும்படியாகவும் பாகால்களின் பலிபீடங்களை இடிக்கும்படியாகவும் அந்நிய தேவர்களுக்கான விக்கிரக தோப்புகளை எல்லாம் மறுபடியுமாக அழிக்கும்படியாகவும் அவன் தேசத்திலே கட்டளையிடுகிறான். இப்படியாக கர்த்தருடைய ஆலயம் பழுது பார்க்கப்பட்டு சுத்தமாக்கப்பட்டு காணப்பட்டதான நேரத்திலே ஒரு நாள் ஆசாரியனாகிய இல்க்கியா என்பவன் கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்ட நியாயப்பிரமாணத்தின் புஸ்தகத்தை கண்டெடுக்கிறான். இல்க்கியா சம்பிரதியாகிய சாப்பானை நோக்கி, இந்த நியாயப்பிரமாணத்தின் புஸ்தகத்தை கண்டெடுத்தேன் என்று அவனுடைய கரத்திலே கொடுக்கிறான். அவன் ராஜாவினிடத்திலே கொண்டு போய் கொடுத்து, உம்முடைய ஊழியக்காரருக்கு கட்டளையிடப்பட்டவைகளை எல்லாம் அவர்கள் செய்கிறார்கள். கர்த்தருடைய ஆலயத்திலே பணம் சேர்ந்திருக்கிறது, அதை விசாரிப்புக்காரர் கையிலும் வேலை செய்கிறவர்கள் கையிலும் கொடுக்கப்பட்டது. ஆனாலும் இந்த புஸ்தகமும் எடுக்கப்பட்டது என்று கூறுகிறான்.
அந்த புஸ்தகம் வாசிக்கப்பட்டு ராஜா கேட்ட பொழுது தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்து கொண்டு, இதிலே கூறப்பட்டதான வார்த்தைகளுக்காக நீங்கள் தேவனிடத்திலே போய் விசாரியுங்கள், இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடி எல்லாவற்றின்படியேயும் கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பிதாக்களை கைக்கொள்ளாதபடினாலே நம்மேல் அவருடைய கோபம் இருக்கிறது என்று கூறுகிறான். ஆசாரியனும் மற்றவர்களும் உல்தாள் என்னும் தீர்க்கதரிசியின் இடத்திலே போகிறார்கள். அவளோடு பேசி இந்த காரியத்தை சொல்லும் பொழுது அவள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு, நீங்கள் ராஜாவை பார்த்து அவர் எனக்கு முன்பாக மனம் இறங்கி தன்னை தாழ்த்தி தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்து கொண்டு அழுதபடியினாலே நான் உம்முடைய விண்ணப்பத்தை கேட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லுங்கள். ஆனாலும் இந்த பொல்லாப்பை அவனுடைய காலங்களிலே வர பண்ணாமல் அவன் சமாதானத்தோட கல்லறையிலே சேர்க்கப்பட்ட பின்பு அவனுடைய குமாரரின் காலத்திலே அதை வர பண்ணுவேன் என்று கூறுகிறார் என்று சொல்லுங்கள் என்பதாக அவள் தெரிவிக்கிறாள். இந்த வார்த்தையானது ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்ட பொழுது ராஜாவும் ஜனங்களை எல்லாம் வரவழைத்து அவர்கள் காதுகள் கேட்க இந்த வசனத்தை வாசிக்கும்படியாக கூறுகிறான். மாத்திரமல்ல, ஜனங்களும் அவனும் கூட கர்த்தரை பின்பற்றி நடப்போம் என்று தங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் தேவனுக்கு முன்பாக உடன்படிக்கை செய்தார்கள். யோசியா இஸ்ரவேல் புத்திரருடைய தேசங்கள் எங்கும் உண்டான அருவருப்புகளை எல்லாம் அகற்றி எல்லாரையும் கர்த்தரை சேவிக்கும்படியாக செய்தான். அவன் உயிரோடு இருந்த நாட்களில் எல்லாம் ஜனங்களும் அவனும் கர்த்தரை சேவிப்பதிலிருந்து பின்வாங்கவில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 35ஆம் அதிகாரத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், யோசியாவின் காலத்திலேயும் பஸ்காவானது ஆசரிக்கப்படுகிறது. அவன் கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் பஸ்காவை ஆசரிக்கும்படியாக ஜனங்களிடத்திலே கூறுகிறான். வேதம் சொல்லுகிறது, அவனுடைய ராஜ்யபாரத்தின் 18ஆம் வருஷத்திலே இந்த பஸ்கா ஆசரிக்கப்பட்டது. மாத்திரமல்ல, தீர்க்கதரிசியாகிய சாமுவேலின் நாள் தொடங்கி இஸ்ரவேலிலே அப்படிப்பட்டதான பஸ்கா ஆசரிக்கப்படவில்லை என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். எசேக்கியாவின் காலத்திற்கு பிறகு இப்பொழுதுதான் பஸ்கா ஆசரிக்கப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதன் பின்பு எகிப்தின் ராஜாவாகிய நேகோ ஐப்ராத் நதியோரமான கர்கேமிஸ் பட்டணத்தின் மேல் யுத்தம் பண்ணும்படியாக வருகிறான். யோசியா அவனுக்கு விரோதமாக யுத்தம் செய்யும்படியாக புறப்பட்டு போகும் பொழுது எகிப்தின் ராஜா அவனிடத்திலே ஸ்தானாதிபதிகளை அனுப்பி, நான் உமக்கு முன்பாக யுத்தம் செய்ய வரவில்லை, நான் உம்மை விரோதியாக பார்க்கவும் இல்லை, நான் தீவிரமாக செல்ல வேண்டும், நீர் எனக்கு வழிவிட வேண்டும் என்று சொல்லுகிறான். ஆனாலும் கூட யோசியா அதை கேட்காதபடிக்கு அவன் யுத்தத்திற்கு புறப்பட்டு போகிறான். அந்த நேரத்திலே அவன் மாறு வேஷமாக யுத்தத்திலே செல்லுகிறான். வில் வீரர் எய்த வில் யோசியாவின் மேல் படுகிறது. அவன் காயப்பட்டான். தன்னுடைய ஸ்தானாதிபதிகளை அழைத்து அவன் தன்னை தேசத்திற்கு அழைத்து செல்லும்படியாக கூறுகிறான். அவனை மற்றொரு ரதத்தின் மேல் ஏற்றி எருசலேமுக்கு கொண்டு வந்தார்கள். அவன் மரித்து போனான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யூதாவிலும் எருசலேமிலும் உள்ள எல்லோரும் யோசியாவுக்காக துக்கம் கொண்டாடுகிறார்கள். மாத்திரமல்ல, எரேமியா தீர்க்கதரிசி யோசியாவின் மேல் ஒரு புலம்பலை பாடினான். அது புலம்பல் புஸ்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 36ஆம் அதிகாரத்திலே யோசியாவிற்கு பிறகு யோவாகாசை அவர்கள் ராஜாவாக தேர்ந்தெடுக்கிறார்கள். யோவாகாஸ் ராஜாவாகிற பொழுது 23 வயதாக இருக்கிறான். அவன் 3 மாதம் எருசலேமிலே அரசாளுகிறான். அவனை எருசலேமிலே அரசாளாதபடிக்கு எகிப்தின் ராஜா அவனை தள்ளிவிட்டு தேசத்தின் மேல் 100 தாலந்து வெள்ளியும் 1 தாலந்துமான தண்டத்தை சுமத்தி அவன் அண்ணன் எலியாக்கீமை அழைத்து அவன் பேரை யோயாக்கீம் என்று மாற்றி அவனை ராஜாவாக நியமிக்கிறான். யோவாகாசையோ அவர்கள் எகிப்திற்கு அழைத்து கொண்டு போகிறார்கள். இந்த யோயாக்கீம் 25 வயதிலே ராஜாவாகிறான். 11 வருஷம் அரசாண்டு கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்கிறான். அவனுக்கு விரோதமாக பாபிலோன் ராஜா படையெடுத்து வருகிறான். அவனை 2 வெண்கல சங்கிலியினாலே கட்டி பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து கொண்டு செல்கிறார்கள். அவன் குமாரன் யோயாக்கீன் ராஜாவாகிறான். அவன் 8 வயதாய் இருந்து 3 மாதமும் 10 நாளும் எருசலேமிலே அரசாளுகிறான். கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்கிறான். மறுபடியுமாக நேபுகாத்நேச்சார் கர்த்தருடைய ஆலயத்தில் உள்ள எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போகும்படியாக அங்கு வருகிறான். அந்த நேரத்திலே அவன் சிறிய தகப்பனாகிய சிதேக்கியாவை யூதாவின் மேலும் எருசலேமின் மேலும் ராஜாவாக மாற்றுகிறான். சிதேக்கியா 21 வயதிலே ராஜாவாகி 11 வருஷம் எருசலேமிலே அரசாண்டு தேவனுடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்கிறான். எரேமியா என்னும் தீர்க்கதரிசிக்கு முன்பாக தன்னை தாழ்த்தாமல் அவன் கர்த்தருடைய வார்த்தைக்கும் செவி கொடுக்காமல் அவன் இருந்ததான நேரத்திலே ஆசாரியர்களும் மற்ற ஜனங்களும் கூட கூடி கர்த்தருடைய ஆலயத்திலே அருவருப்பான காரியங்களை செய்து தீட்டுப்படுத்துகிறார்கள். இதனால் கர்த்தருடைய உக்கிரமும் கோபமும் அவர்கள் மேல் மூண்டது, சகாயம் இல்லாமல் போயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் கல்தேயரின் ராஜாவை ஜனங்களுக்கு விரோதமாக வரப்பண்ணினார். அவன் வாலிபரையும் கன்னிகைகளையும் கொன்று போட்டு முதியோரையும் கொன்று போட்டு தப்பித்தவர்களை எல்லாம் அவன் சிறைப்பிடித்து பாபிலோனுக்கு கொண்டு போகிறான். எரேமியாவின் வார்த்தைப்படி அவர்கள் 70 வருடம் அடிமைகளாக பாபிலோனிலே இருக்கிறார்கள். அதே போல எரேமியாவின் வார்த்தையின்படியாக பாபிலோனின் ராஜ்யபாரம் முடிந்து பெர்சிய ராஜ்யபாரம் ஆரம்பித்ததான நேரத்திலே கர்த்தர் பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் ஆவியை ஏவுகிறார். அவன் கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களை எல்லாம் எனக்கு தந்தருளினதினாலே யூதாவில் உள்ள எருசலேமிலே அவருக்கு ஆலயத்தை கட்டும்படியாக எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறார் என்று கூறுகிறான்.
அவருடைய ஜனங்கள் எல்லாரிலும் எவன் உங்களுக்குள் இருக்கிறானோ அவன் போகட்டும், அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவனோடு இருப்பார் என்று அவன் தன்னுடைய தேசத்தில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் அறிவித்து தன் ராஜ்யம் எங்கும் ஒரு விளம்பரம் பண்ணினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இப்படியாக இந்த 2 நாளாகமத்தின் புஸ்தகத்தை இன்றோடு நிறைவு செய்கிறோம். நாளைக்கும் நாம் எஸ்றாவின் புஸ்தகத்தை பார்க்கும் பொழுது எப்படியாக எரேமியாவின் வாயினாலே சொல்லப்பட்ட வார்த்தை கோரேசின் மூலமாக நிறைவேறினது என்பதை பார்க்கலாம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. God bless you.